அபுதாபியின் அரச குடும்பத்தை சேர்ந்த நபரான ஷேக் ஹஷா பின் சுல்தான் பின் சயீத் அல் நஹியான் அவர்கள் இன்று மரணமடைந்ததாக அமீரகத்தின் ஜனாதிபதி நீதிமன்றம் அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து அமீரகத்தின் அதிகாரபூர்வ செய்தி நிறுவனமான வாம் வெளியிட்டுள்ள செய்தியில், ஷேக் ஹஷா பின் சுல்தான் பின் சயீத் அல் நஹியான் மரணத்திற்கு ஜனாதிபதி நீதிமன்றம் இதயபூர்வமான இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துள்ளதாகவும், இறந்தவரின் மீது கருணையை பொழிவதற்கும் அவருக்கு சொர்க்கத்தை வழங்குவதற்கும் அவரது குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் பொறுமை மற்றும் ஆறுதல்களை வழங்க எல்லாம் வல்ல அல்லாவிடம் பிரார்த்திக்கிறோம் என்று அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. இன்று மரணமடைந்த ஷேக் ஹஷாவிற்கு முப்பதுகளின் மத்தியில் வயது இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. அரச குடும்பத்தை சேர்ந்த ஷேக் ஹஷா குதிரை சவாரி செய்வதில் திறமையானவர் என்றும் குதிரை ஏற்றங்களில் நன்கு அறியப்பட்டவராகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று திடீரென இறந்த ஷேக் ஹஷாவின் இறப்பிற்கான காரணம் என்ன என்பது பற்றிய தகவல் எதுவும் அறியப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.